அன்பு Non-brahmin உள்ளங்களே, இன்றைய தம்மபத பாடங்கள். மற்றவர்களிடம் பிச்சை ஏற்பதால் மட்டும் ஒருவன் பிக்கு ஆகிவிட மாட்டான். தர்மம் அனைத்தையும் மேற்கொள்பவனே பிக்கு. ஒரு பகுதியை மட்டும் மேற்கொள்பவன் பிக்கு ஆகான். இது முதற் பாடம். எவன் நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டு பிரம்மச்சரியத்தை கைக்கொண்டு கருத்தோடு உலகிலே சஞ்சரிக்கிறானோ அவனே பிக்கு எனப்படுவான். இது இரண்டாவது பாடம். பிக்கு பொதுவாக பிட்சு என்று சொல்வார்கள், புத்த பிட்சு என்று சொல்லுவார்கள். அதை தமிழிலே இன்னும் நன்றாக பிக்கு என்று சொல்லுகிறார்கள். அந்த புத்த பிட்சு என்கின்றவன் எப்படி இருப்பான், யார் உண்மையான புத்த பிட்சு என்று சொல்லுகிறது. வெறுமனே பிச்சை ஏற்று வாழும் வாழ்க்கையை மட்டும் மேற்கொண்டு விடுவதால் மட்டுமே ஒருவன் பிட்சு ஆகிவிட மாட்டான், புத்த பிட்சு ஆகிவிட மாட்டான். தர்மம் அனைத்தையும் மேற்கொள்பவனே பிட்சு ஆகுவான். இல்லையா, நான் பிச்சை எடுத்து சாப்பிடுகிறேன். இது வந்து பிச்சை எடுத்து சாப்பிடுவது என்பது ஆன்மீகத்துறையில் ஒரு பெரிய கௌரவம். இது இது மற்ற சாதாரண மக்களுக்கு ஓசியில் சாப்பிட்றாப்புல பிச்சை வாங்கி அப்படி தான் இருப்பாங்க. அப்படி இருக்கிறது தான் இதுவும் நல்லது. ஏன்னா அந்த அகந்தை முழுவதும் ஒழியும். இந்த கௌரவமான அது மடங்கள்லாம் மடாதிபதிகளுக்கெல்லாம் கௌரவமான பிச்சை எடுக்கிறது, தங்கத்தில் திருவோடு செஞ்சு கொடுத்து பணக்காரங்கள்லாம் அதில் தங்கம் போடுறது, அப்படிலாம் வந்து போச்சு எல்லாம் சம்பிரதாய பிக்ஷு. அது இல்லை, அது ஒரு ஏற்றமாக அப்படியே ஒரு பெரியவரும் அவர் அப்படியே தங்கமாக கொட்டு அங்கே எல்லோரும் தங்கத்தில் அது என்னமோ போயின்னு இருக்குது. அது ஒரு விதமான உலகமயக்கம், அவ்வளோதான். அந்த எல்லாமே துறவு வாழ்க்கை என்பதே மனப்பக்குவத்திற்கும் இந்த மண்ணாசை பெண்ணாசை இதெல்லாம் ஒழிக்கிறதுக்காக வந்தது தான். ஆனால் நாளடைவில் எல்லாமே கெட்டு போகுது, எல்லா சமயத்திலுமே கெட்டு போகுது. அது ஒன்றும் செய்ய முடியலன்னு நினைக்கிறேன் நான். யாருன்னா எதனா செஞ்சாலும் செய்ய முடியும். அதனால் அந்த பிச்சை ஏற்பது, உண்மையிலேயே பிச்சை வாங்கி சாப்பிடுது, போயிட்டு பிச்சை வாங்கி சாப்பிட்டுட்டு அதை ஆனால் அது மட்டுமே செஞ்சுட்டு நான் பிச்சை ஆகிட்டேன், நான் பிச்சை வாங்கி சாப்பிட்றேன் அப்படின்னு அவர்கள் வந்து நினைத்து கொண்டு விட முடியாது. தர்மம் அனைத்தையும் மேற்கொள்ள வேண்டும். அது இல்லாமல் ஏகப்பட்ட தர்மங்கள் இருக்கின்றன. தர்மம்னா தர்ம நியாயம். அந்த தர்மத்தை கடைப்பிடித்து அனைத்தையும் கடைப்பிடிக்கிறவன் தான் பிக்கு. ஒரு பகுதியை மட்டும் மேற்கொள்பவன் பிக்கு ஆகான் சொல்கிறாங்க.
இது வந்து ஒரு பகுதி. பிச்சை எடுத்து வாழ்வது என்பது ஒரு பகுதி. அதில் வந்து சுத்தமாக கௌரவம், சுய கௌரவம், அகந்தை எல்லாமே ஒழிந்துவிடும். அதற்காக அது வந்து அந்த பிச்சை ஏற்று வாழ்கின்ற ஒரு வாழ்க்கை. ஆனாலும் அதுவே ஒருவனே முழு பிட்சு ஆக்கிவிட முடியும். இன்னும் நிறைய தர்மங்கள் இருக்கின்றன. அதையெல்லாம் கடைபிடித்தா அவனே தான் அவன்தான் பிக்கு என்று சொல்லப்படுவான். அவன் எப்படி இருப்பான்னா, எவன் நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டு, நன்மை தீமை இது ரெண்டுத்துக்குமே நடுவில் நிற்பவன். எல்லாமே சொல்லுகிறது கீதையும் அதை தான் சொல்லுகிறது. இன்பம் துன்பம் நடுவில் நிற்கிறது, வெற்றி தோல்வி நடுவில் நிற்கிறது, நன்மை தீமை நடுவில் நிற்கிறது. இது எல்லாமே அது தாயுமான சுவாமிகளும் நடுநின்றார் கல்லால் ஆவது உண்டோ பராபரமே என்று பாடுகிறார். அந்த மாதிரி நடுவில் நிற்பது. இங்கே நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டு பிரம்மச்சரியத்தை கை கொண்டு, பிரம்மச்சரியம்னா உங்களுக்கு தெரிந்ததுதான், புலனடக்கம், பெண்ணாசையெல்லாம் ஒழித்து விட்டு. அது இன்னும் சாமிகள் சரியாக சொல்வார் பிரம்மேந்திர, பிரம்மத்தை ஆசிரயிப்பவன் பிரம்மச்சாரி. பிரம்மம் என்றால் இறைவன் அல்லது இறைவன். அந்த இறைவனை யார் ஆசிரயித்து அதை சார்ந்த வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறானோ, இறைவனை தெரிந்து கொள்ள வேண்டும் என்கின்ற அது பிரம்மம் என்று வடமொழியிலே சொல்லப்படுகிறது. வடமொழி கூட இல்லை, தமிழிலும் பிரம்மம் என்ற வார்த்தை நிறைய இடத்துல பயன்படுத்தப்படுகிறது. அது யார் அந்த அதனுடைய பொருள் உங்களுக்கு தெரியும். இறைவன், இறைவன். யார் அந்த இறைவனை சார்ந்த வாழ்க்கை அமைத்துக் கொள்கிறானோ, இறைவனை தேடுகின்ற வாழ்க்கையை அமைத்து அதற்காக வாழ்கிறானோ, அந்த பிரம்மத்தை ஆசிரயித்து வாழ்கிறவன் பிரம்மச்சரி. இதுதான் உண்மையான ஒரு விளக்கம். அப்படி அந்த பிரம்மச்சரியத்தை கை கொண்டு கருத்தோடு யார் உலகிலே சஞ்சரிக்கிறானோ, கருத்தோடு சஞ்சரிக்க வேண்டும், கவனமாக இருக்க வேண்டும், அந்த கருத்தை உள்ளத்திலே வைத்து கொண்டு இருக்க வேண்டும். ஒரு ஜாலியாக அப்படி அரட்டை அடிச்சுன்னு அப்படி ஜாலியாக இருக்கலாம்னு போயிடும். அந்த மாதிரிலாம் இருக்கும்போது தான் பசங்க கெட்டு போகிறாங்க. நம்மளே பார்க்குறோம் கண் கூட. பூசாரி பூசாரின்னு ஒரு பையன் கெட்டு போயிட்டான், பார்க்குறோம் நம்மள. ஜாலியாக அரட்டை அடிக்கிறது, நம்ம ஒரு பெரிய இதுவாகிட்டோம் அப்படின்ட்டுலாம். கருத்து முக்கியம் அந்த இடத்துல, கவனம் முக்கியம், கருத்து முக்கியம், கொள்கை முக்கியம். நாம் எந்த மாதிரியான கொள்கையில் வாழறோம், அந்த கொள்கையில நாம் நிலை நிற்க வேண்டும், அது முக்கியம். அதனால் கருத்தோடு உலகிலே சஞ்சரிக்கிறவனே பிக்கு எனப்படுவான். அந்த கருத்தை கவனத்தை கவனமில்லாமல் கோட்டை விட்டு விட்டால் அதனால் எந்த பயனும் இல்லை.
அதுதான் இந்த இரண்டு பாடங்களும் சொல்லுகின்றன. இனிமேல் வருகிற சில பாடங்கள் இப்படியே இருக்கும். யார் பிக்கு எனப்படுகிறான், அடுத்த வாரம் பாடம் யார் முனிவன் எனப்படுகிறான் என்றெல்லாம் இப்படியே வரும். இரண்டு ரெண்டு பாடங்களாக. இவன் பிக்காக மாட்டான், இவன் பிக்கு ஆவான், இவன் முனிவன் ஆக மாட்டான், இவனே முனிவன் எனப்படுவான் என்றெல்லாம் வந்து கொண்டே இருக்கும். அதையெல்லாம் தொடர்ந்து தெரிந்து கொண்டே வாருங்கள். மனதிலே அவைகளெல்லாம் பதிய வைத்து கொள்ளுங்கள். அவைகள் எந்த அளவுக்கு நீங்கள் உங்கள் நடைமுறை வாழ்க்கையில் எந்த அளவுக்கு பயன்படுத்துகிறீர்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு ஆன்மீக முன்னேற்றம். யார் படித்தாலும் நாம் எந்த அளவிற்கு அதை கை கொண்டு எந்த அளவுக்கு அதை நடைமுறையில் கடைப்பிடிக்கிறோமோ அந்த அளவிற்கு நமக்கு ஆன்மீக முன்னேற்றம். அடுத்தவங்க சான்றிதழ் என்பது அப்புறம்தான் வரும். நீ ஒரு நிலையில் இருக்கிறாய், பிராமணா அது இல்லைன்னு நக்கல் அடிக்கிறான், கிண்டல் அடிக்கிறான். நீ அந்த நிலையில் இருந்து விட்டால் உனக்கு அந்த நக்கல் கிண்டல் ஒரு பொருட்டாகவே இருக்காது. ஏன்னா அந்த நிலை தருகின்ற பெரிய இன்பம், பெரிய ஆனந்தத்துக்கு முன்னால் அவனோட நக்கல் கிண்டல்லாம் ஒன்றுமே இல்லை. அவனுடைய அறியாமை கண்டு பரிதாபப்படலாம், அவ்வளோதான். அப்படிலாம் நிலைகள் வந்துவிடும். சரி, அவர்கள் அறியாமையினால் அதெல்லாம் சரி, அறியாமையை அறிவு என தவறாக நினைத்து கொண்டிருக்கிறார்கள். நம்ம ஒன்றும் செய்ய முடியாது. அவர்களுக்கு போய் அது அறிவு புகட்டுங்கிற அளவுக்கு முடியாது, அது ரொம்ப கெட்டு போயிட்டுருப்பான். அதனால் ஆனால் நம்மை பொறுத்தவரை அந்த விமர்சனங்களோ, அவன் தருகிற சான்றிதழோ, அவன் கொடுக்குற சர்டிஃபிகேட்டோ, நம்ம சாமியோட நண்பர் கூட எழுதுவார் புத்தகத்தில், என் மீது இருக்கிற காழ்ப்புணர்ச்சியில் செல்ஃப் ப்ரொக்ளைம்டு சாமியார், நான் அவரே அவர் அறிவித்து கூட இதெல்லாம் அவங்க பண்ணுவாங்க. அந்த நிலையில் அடையாத தொட்டு சுவாமிகள் கூப்பிட்டு நீ தான் சீடன் சொல்லி எல்லோரும் முன்னால் அறிமுகப்படுத்தி அதெல்லாம் பண்ணலை, அவரே அவர் சொல்லுகிறார். இப்படியே போவான், மெட்டீரியலிசமாகவே போவான். எனக்கு அது ஒரு பொருட்டாகவே இருக்காது, பொருட்டாகவே இருக்குது. ஏன்னா அந்த நிலைகள் முக்கியம் அந்த இடத்துல. அந்த நிலைகள் தான் ஏற்கனவே அறிவித்தார் ஒருத்தவங்களும் அவங்களே இப்போ கவுந்து போய் கிடக்குறாங்க. அதை கண்கூடாக பார்க்குறோம். ஆனால் அறிவிப்பது என்பது அந்த அளவுக்கு அவ்வளோ ஒரு பெரிய முக்கியத்துவம் இல்லைன்றதை நடைமுறையிலே பார்க்குறோம். இருந்தாலும் சாமிகள் இங்கே இருக்கிறவங்ககிட்ட சொன்னார், அப்புறம் அங்கே இருக்கிறவங்ககிட்டயும் சொல்லியிருக்கிறார். அந்த இதெல்லாம் எழுதி கடவுளை நாடுகின்ற அகம் இந்த உண்மை உங்களிடம் இருக்கிறது வாழ்த்துகிறேன் போட்டிருக்காரு இல்லையா, புத்தகத்திலே போட்டிருக்கிறோம். அவர் கைப்பட எழுதி கையெழுத்து போட்டதை, அவ்வளோதான். அதுதான் சர்டிஃபிகேட், அதுதான் சான்றிதழ், அவ்வளோதான். அவங்களுக்கு வந்து வேறு அந்த மெட்டீரியல் ரைட்ஸ் ஃபைட்னு சண்டைக்கு வந்துடுவானோ, அதெல்லாம் எண்ணிதுன்னு பிடிங்குவானோ, அந்த மாதிரி உலகியல் பாலிட்டிக்ஸ் அவங்க பண்ணுறது, உலகியல் அரசியல், அது எதுவுமே பொருட்டாக இருக்காது. இந்த நிலையை எட்டி பிடித்தவங்களுக்கு அது என்ன பண்ணுறதுனே தெரியல, எனக்கே தெரியல. அதை விட முடியாது. ஆனால் குரு சொன்ன கட்டளை ஒன்று இருக்குது, நீங்கள் பார்த்துக்கணுன்னு. ஆனால் இவங்க பண்ணுற அரசியல் ஒரு பக்கம் இருக்குது.
நடுவில் சரியாக நிற்கணும். நான் சரியாக நிற்கணும். அது எந்த அளவிற்கு அது எப்படி இயற்கையாகவே இயல்பாக போய் அது எப்படி போகிறதோ அப்படியே போய்கொண்டே இருக்க வேண்டும். அந்த அளவுக்கு தான் இருப்பேனே தவிர, ஆனால் அவருடைய விமர்சனங்கள் அவர்களுடைய விஷயங்கள் என்னை வந்து அது ஒரு பொருட்டாக இருக்காது. நீங்களும் அதை போல் ஆக வேண்டும், அவ்வளோதான். நிலைகளை எட்டி பிடித்து விட்டால் பிறருடைய விமர்சனங்கள் ரெண்டாம் பட்சம் தானே தவிர அது நம்ம வந்து பெரிய அளவில் ஒன்றும் செய்யாது. அதனால தான் அதை சொல்கிறது. நீங்கள் பிச்சை ஏற்பதால் மட்டும் ஒரு பிக்கு ஆக மாட்டான். தர்மம் அனைத்தையும் மேற்கொள்பவன் தான் பிக்கு. அந்த ஒன்றை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ள வேண்டும். ஏன்னா ஒரு பகுதியை மட்டும் மேற்கொண்டு பிக்ஷை ஆயிட்டேன்னு சொல்லக்கூடாது சொல்லுகிறார் புத்த பகவான். நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டு பிரம்மச்சரியத்தை கை கொண்டு கருத்தோடு உலகிலே சஞ்சரிக்கிறவனாக இருக்க வேண்டும். அவனே பிக்கு எனப்படுவான். பிச்சை எடுக்கிறது மாத்திரம் அல்ல, இதுதான் இதை செய்ய வேண்டாம். தர்மம் நான் இதிலே சொல்கிறார். தர்மம் அனைத்தையும் மேற்கொள்பவனை பிக்கு என்று சொல்கிறார் முதல் பாடத்தில். அந்த தர்மம் அனைத்தையும் தொகுத்து இங்கே என்ன சொல்றார்? நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டு நிற்க வேண்டும், பிரம்மச்சரியத்தை கை கொள்ள வேண்டும், கருத்தோடு உலகிலே சஞ்சரிக்க வேண்டும், அவன்தான் பிக்கு என்று சொல்லுகிறார். இதை சொன்னவர் Non-brahmin புத்த பகவான். அதனால் அந்த நிலையை எட்டி பிடித்து சொன்னவர் Non-brahmin புத்த பகவான். நானும் Non-brahmin, நீங்கள் எல்லாம் Non-brahmin. அதனால் Non-brahmin என்ற தாழ்வு மனப்பான்மை வந்து நீங்கள் அது இவைகளையெல்லாம் நமக்கு இல்லை, அதை எப்போ பிராமணாக பிறக்கிறோமோ அப்போ தான் என்ற ஒரு தவறான ஒரு செயல், தவறான ஒரு செய்தி நம்முடைய சமயத்தில் நிலைநிறுத்தப்பட்டு விட்டது, மறைமுகமாகவும் நேரடியாகவும். அவைகள் தருகின்ற பொய்வாதங்களிலே மயங்கி யாராவது ஒரு இருவர் இவைகளை கடைப்பிடித்து ஆன்மீகத்தில் முன்னேற வேண்டும் என்று நினைத்தால் அவர்களுக்கு இந்த பிராமின் Non-brahmin வித்தியாசம் தடைகளாக இருக்கக்கூடாது என்பதற்காக இதை சொல்லுகிறேன். புத்த பகவான Non-brahmin, நானும் Non-brahmin, நீங்கள் எல்லாம் Non-brahmin தான். நீங்கள் முயற்சி செய்தால் நீங்கள் இந்த நிலைகளை எட்டி பிடிக்கலாம். இதில் இது ஒரு தடையே இல்லை. மற்றவர்களிடம் பிச்சை ஏற்பதால் மட்டும் ஒருவன் பிக்காகிவிட மாட்டான். தர்மம் அனைத்தையும் மேற்கொள்பவனே பிக்கு. ஒரு பகுதியை மட்டும் மேற்கொள்பவன் பிக்கு ஆகான். எவன் நன்மைக்கும் தீமைக்கும் அப்பாற்பட்டு பிரம்மச்சரியத்தை கைக்கொண்டு கருத்தோடு உலகிலே சஞ்சரிக்கிறானோ அவனே பிக்கு எனப்படுவான். இதுதான் இன்றைய தம்மபத பாடங்கள். கவனத்திலே கொள்ளுங்கள். அடுத்த வாரம் வருகின்றவரை நினைவிலே வைத்து கொண்டு இவைகளை நடைமுறைப்படுத்தி பயனடையுங்கள்.